சீர்காழி திரு விக்ரம நாராயண பெருமாள் கோவிலில் உலக நன்மை மற்றும் குடும்ப சேமம் வேண்டி பெண்கள் திருவிளக்கு பூஜை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தாடாளன் பெருமாள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ லோகநாயகி தாயார் சமேத திரு விக்ரம நாராயண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. 108 வைணவ திருத்தலங்களில் 28வது தலமான இக்கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு 52ஆம் ஆண்டு கோவிலின் தென்புறம் அமைந்துள்ள லோகநாயகி தாயார் சன்னதியில் கோவில் ஆதீனம் ஸ்ரீ பத்ரி நாராயணன் மற்றும் பிரபு பட்டாட்சியர்கள் முன்னிலையில் 300க்கும் மேற்பட்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டியும் குடும்ப சேமம் வேண்டியும் திருவிளக்கு பூஜை செய்தனர். அப்போது 1008 தாயார் சகஸ்ரநாமம் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து தீபலட்சுமி பூஜையும் நடைபெற்றது. பூஜைகளை கோவிலின் தலைமை அர்ச்சகர் பத்ரி பட்டாட்சியர் செய்து வைத்தார். திருவிளக்கு பூஜையில் சீர்காழி தாலுகாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து திரளான பெண்கள் கலந்து கொண்டு பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டனர்.
வைடூரமேனி கண்டேன், தாழை மலர்கள் சூடி கண்டேன், பெண்ணழகு கண்டேன், பிறைப்போல் நெற்றி கண்டேன், உன்றன் தாளடியில் சரணன் சரணன் என்றேன் மாதாவே. இல்லை, வாழையில இருந்தால் வாழையில வச்சுக்கோ. இடது கையில் இந்த குங்குமச்சிமிழ் கையில் வச்சுக்கணும். நோயற்றவாறே குறையற்ற சொல்லணும். மகாலட்சுமி பிரசாதங்கிறது அவ்வளோ விசேஷம். அதனால் எல்லாரும் அவ கையில் இடது கையில் ஓம் விமுக்தாயின்னே நம, ஓம் பக்தகம்யாயே நம, ஓம் சம்சாரதாரண்யே நம, ஓம் தர்மமார்ம, ஓம் யோகக்ஷேம வகாயே நம, ஓம் சர்வசுலபாயே நம, ஓம் இச்சாக்ரா, ஓம் ஞானகம்யாயே நம, ஓம் நித்யமுக்தாயே நம, ஓம் ஆத்மசேவன்யே நம, ஓம் ஞானசக்தியை நம, ஓம் சரப்யை நம, ஓம் நிரமாயே நம, நம, ஓம் சப்தவாகனாயே நம, ஓம் சப்தவாகாயே நம, ஓம் கிருதஜாயே நம, ஓம் கிருதரயே நம, ஓம் கோதுல்யை நம, ஓம் கமலாசனாயே நம, ஓம் ஜிதக்ரோதாயே நம, ஓம் குமுதன்யே நம, பிரம்மசுதாயே நம, ஓம் மத்திய பிரபாவாயே நம, தேவபரிஷவந்திதாயே நம, தேவபோத்யாயே நம, ஓம் ஸ்ரீமதே நம, உபேந்திராயே நம, ஓம் புருஷோத்தம பிரேமிகாந்தகாய நம, ஸ்ரீ லோகநாயகி கோதா நாயகா சமேத திரிவிக்ரமநாராயண பரபிரம்மணே நம. பிரஜாதிகிராய புஷ்கலே பிரசீத பாஸ்கரம் பிரசீத மே பரிவதனே பிரசன்ன லோகநாயகே கலாலகால தலாய தாட்சே விஸ்வப்பிரிய விஷ்ணு மனோனுகூலே தத்பாத பத்மன் மகிதம் வினித்வா. ஓம் மகாதேவ்யை ச வித்மமே விஷ்ணுபத்னி.